எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சொல்கிற வீடியோ அப்படிங்கிறது ராசிக்கு தானே ஒழிய லக்னத்திற்கு கிடையாது. அதே போல் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத உங்கள் ராசியை வச்சு தான் பார்க்கணும், லக்னத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? உங்களோட ராசிக்கு இது நாள் வரைக்கும் ஒன்பதாம் வீடு அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி பத்து அப்படிங்கிற கர்மஸ்தானத்துக்கு வரப்போறாரு. பத்துல குரு வந்தால் பதவிக்கு இடர்னு சொல்லுவாங்க. பத்துல குரு வருவது அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்ல வரும். இந்த வீடியோ சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு குரு வராருன்னு சொன்னேன். பத்தில் குரு வந்தால் பதவிக்கு இடர்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பத்தாம் இடத்திற்கு குரு அப்படிங்கிற பயிற்சியாகி வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பதவியிலிருந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்குண்டான சான்சஸ் அப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இப்போ நான் ஒர்க்கே பண்ணல, நான் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய பதவி அப்படிங்கிறது எப்படி வந்து மாறும்னா, நீங்கள் மகன் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருக்கீங்கன்னா நீங்கள் மருமகனாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் அப்பா அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா தாத்தா அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. புரியுறதுங்களா? உங்களுடைய பதவி அப்படிங்கிறது பறிபோகி இன்னொரு புது பதவி அப்படின்னு வரப்போகுது அப்படிங்கிற அர்த்தம். இன்னொரு நல்ல ஒரு கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது உங்கள் ஜாதகத்துக்கு பத்தில் குரு இருந்து கொண்டு குருவோட ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்கு, தனம், குடும்பம்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலகட்டத்தில் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பெரிய லெவலில் ப்ராப்ளத்தை கொடுக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. புரியுறதுங்களா? யாருக்கும் கமிட்மெண்ட் அப்படின்னு கொடுக்காதீங்க. அந்த கமிட்மெண்ட் அப்படிங்கிறத கொடுத்தால் அதை வந்து முடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பத்தாம் பாவம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். பத்தாம் பாவத்தில் குரு இருக்கும் பொழுது நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு சஃபஸ்டிகேட்டடான ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்கும். சில பேர் வந்து ரொம்ப லாங் ரன்னாக வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகருக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகரை ரொம்ப பெரிய லெவலில் பிரச்சனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்காது. மாற்றம் அப்படின்னு அந்த ஜாதகர் எதிர்பார்க்கலாம். அந்த மாற்றம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனம் அப்படிங்கிறதுல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வீடு, வண்டி, வாகனம் அப்படிங்கிறது அமைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களோட அம்மாவுக்காக நீங்கள் சில செலவுகள் அப்படின்னு சொல்லி செய்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் அம்மாவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படின்னு இருந்தால் அந்த ப்ராப்ளம் அப்படின்னு நிவர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏதாவது ஒரு சர்ஜரி அப்படின்னு நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த சர்ஜரி அப்படிங்கிறது எல்லாமே உங்களோட இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு தானே தவிர இது வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு கிடையாது. ஃபிசியோதெரப்பி அப்படிங்கிறது எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. நீங்கள் வந்து இங்கிலீஷ் மெடிசன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணாமல் சித்தா ஆயுர்வேதா மெடிசனாக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை, உங்களுக்கு நடக்கக்கூடிய புத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாருன்னு நினச்சிக்கோங்களேன், நிச்சயமாக இந்த காலகட்டம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும்.
உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ உங்களை கோச்சார சனி அப்படிங்கிறவர் பார்க்குறாருன்னு நினச்சிக்கங்களேன். அது மட்டும் தான் உங்களுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு வந்து கண்டக சனி அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. அதனால உங்களோட ப்ராசஸ் அப்படின்னு ரொம்ப ஸ்லோவாகத்தான் இருக்கும். புரியுறதுங்களா? நீங்கள் வந்து ஒரு வேலை அப்படின்னு நீங்கள் எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா அந்த வேலை அப்படின்னு முடிவதற்கு பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு ரொம்ப குறைவாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு நிச்சயமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு சுப காரியங்கள் அப்படின்னு நடக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால நல்லபடியாகவே இருக்கும். ஒன்றும் பெரிய லெவலில் பிரச்சனையை கொடுக்காது. என்ன ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாற்றம் அப்படின்னு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற சொல்ல முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற வேலைக்கு அதிகமாக ஒரு சர்வீஸ் அப்படிங்கிற செய்கிற மாதிரி தான் இருக்கும். புரியுறதுங்களா? அது வந்து ஒரு பெரிய ஒரு வருமானத்தை கொடுக்காம ஒரு சர்வீஸ் மாதிரி தான் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் அதிகமாகவே இருக்குது. உங்கள் பேரில் தேவையில்லாத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு சாதகமாகவே முடிவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா கோர்ட் வரைக்கும் போகாமல், அதாவது அதாவது கோர்ட்டுக்கு போகாமையே அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு சாதகமாக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படின்னு விஷயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்டாயம் இருக்குது அப்படிங்க சொல்ல முடியும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு அறுநூறு எழுநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நான் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.